எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வரை தமிழில் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி இருபத்தி ஏழு துவங்கி ஆவணி இரண்டாம் நாள் வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரத்திலே மிக மிக பெரிய வரம் என்று ஏன் தலைப்பை தந்திருக்கிறேன் என்றால், உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல சுபர்கள் மட்டும், சுபர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த நிலையில இந்த ஆவணி மாதம் துவங்கும் போது, அதாவது பதினேழு பதினெட்டு ஆகிய இந்த இரண்டு நாட்களும் இந்த லக்ன ஆதி யோகம், இந்த லக்னத்தை பார்க்கக்கூடிய நிலையில மிகப்பெரிய ஒரு அற்புத யோகம் என்பது அமைகிறது. இதை பற்றி பார்ப்போம். அதோடு கூட சந்திரன் நின்று பலன் தரக்கூடிய வாரத்தின் சிறப்புகள் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிபிகேஷனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் முழுவதுமாக கேட்டு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது இந்த பதிவென்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை அன்போடு கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, அதனால்தான் மிகப்பெரிய மிக மிக பெரிய வரம் என்று நான் தந்திருப்பதற்கு காரணம் அதுதான். வாரத்தினுடைய துவக்கத்தில் திங்கள் செவ்வாய் பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய நாட்களில உங்களுடைய நான்காம் இடத்துல சந்திரன் இருப்பார். அந்த நான்காம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறார். சந்திரன் ராகு சேரும்போது இப்போது ஒரு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தாரோடு தேவையில்லாத ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொள்வது, அல்லது நீங்கள் அன்றாடம் எங்கு பழகுகிறீர்களோ அங்கு ஏதேனும் ஒரு விரோத நிலையை ஏற்படுத்தி கொள்வது என்ற நிலையிலிருந்து அகன்றிருக்க வேண்டும். அதேபோல் புதன் வியாழனிலே ஐந்தாம் இடத்துல, ஏற்கனவே உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், பஞ்சம சனியாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையிலும் சனி பகவானுடைய பார்வைப்படி செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வைப்படியும் இருக்கிறது. இந்த நிலையில புதன் வியாழக்கிழமையில சனி பகவான் வக்ர சனி உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயின் ஏழாம் பார்வையில் சந்திரனோடு இணைந்து இருப்பது என்பது சந்திரமங்கலத்தை யோகத்தை தருகிறது. அதனால் நிலம் சார்ந்த விஷயங்களிலே சாத்வீக முயற்சி எடுக்கும் போது வெற்றியை தரும். அதே சமயத்துல மாறான முயற்சிகள், சட்டத்திற்கு புறம்பான விஷயம், out of the box thinking என்று ஏதோ ஒன்றை செய்ய போய் அது தவறாக இருப்பது, சமுதாயத்திலே மதிக்கப்படாத செயல்களிலிருந்து முற்றிலும் அகன்றிருப்பது, இதுதான் நல்லதே தவிர தேவையற்ற விஷயங்களை செய்தால் காரியம் என்பது வெற்றியை தராத ஒரு நிலையை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளி மற்றும் சனிக்கிழமையை பார்க்கும்போது ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதனினுடைய எட்டாம் பார்வைப்படியில இருக்கும்போது ஏதேனும் ஒரு லக்ஷ்மி கடாட்சமான செயல், நிலம் சார்ந்த விஷயத்துல விற்று பணம் வருவது அல்லது கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து உங்களுக்கு பிடித்தது போன்ற ஒரு வீடோ நிலமோ வாங்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டால் அந்த முயற்சி வெற்றியை தந்து விடுவதற்கான வாய்ப்பை இது நிச்சயமாக தருகிறது. அதேபோல் ஞாயிறு மற்றும் அடுத்து திங்கட்கிழமை பதினெட்டு எட்டு என்று பார்க்கும்போது நிச்சயமாக மன மகிழ்வு என்பது உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல தேவையே இல்லாமல் அடுத்தவர்களை பற்றி பேசுவதோ புறம் பேசுவதோ இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் ஈடுபட்டீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். வாரத்தினுடைய கடைசியிலே அமையக்கூடிய இந்த லக்னாதி யோகம் என்பது சந்திரன், குரு, சுக்கிரன், இது மிக மிக பெரிய வரம். ஜஸ்ட் சில பிரச்சனை தான். உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழாம் இடத்து சந்திரனுடைய பார்வை, உச்சம் பெற்ற சந்திரனுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது. சந்திரன் நீசம் உங்களுடைய ராசியில பெறும். ஆனால் உச்ச சந்திரனுடைய பார்வை என்பது மிகப்பெரிய அற்புதங்களை பெறக்கூடிய, மனதிலே ஒரு தெளிவையும் பெறக்கூடிய, அழகு வசீகரங்கள் என்பது ஏற்படக்கூடிய, வாழ்க்கை இல்லற வாழ்க்கையில இனிமையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இது தரும். அதே சமயத்துல அஷ்டம நிலையிலே சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து இருக்கக்கூடிய அந்த நிலை இந்த சுனவ யோகத்தையும் தருகிறது. அதனால் ஒரு அறிவு, ஒரு ஆற்றல், செல்வ செழிப்பு, புகழ் இவையெல்லாம் கிடைக்கும். இதனுடைய பார்வை பலமும் இரண்டாம் இடத்திலே செல்வத்தை, கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆனால் இங்கு சனி பகவானுடைய வக்ரசனியின் பார்வை உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நான்காம் பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் பேராசையோ படபடப்போ வஞ்சமனமோ இருந்தால் அங்கு சில சிக்கலை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். பிரம்மயோகம் என்பதும் அமைகிறது. அதன் மூலமாக வெற்றி என்பது இருக்கிறது. சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி. இந்த பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டம நிலையில இருப்பது என்பது எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை, எதிர்பாராமல் நீங்கள் நெடுநாட்களாக ஒன்றை ஏதோ ஒரு உணவை சாப்பிட வேண்டுமோ அல்லது ஏதோ ஒரு நிலையை ஒரு ஊர் சென்று வர வேண்டும் என்று இருக்கிறது, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றிருந்தால் அதற்கான ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. குரு மற்றும் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு நல்ல அறிவு சார்ந்த ஒருவருடைய கருத்துக்களை கேட்டு அந்த கேட்டு நடக்கும்போது வெற்றி என்பதை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்றால் செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு. அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலே வரக்கூடிய சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாள் என்று முருகனை வழிபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும்.
விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாத பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பார்வை என்பது வெற்றியை தரும், மன கஷ்டத்தை போக்கும். உங்களுடைய கைப்பணத்தை செலவுகள் இல்லாமல் கட்டுப்படுத்தி வைத்திருந்தீர்கள் என்றால் வருமானத்தை உயர்த்தும். உயர்ந்த வருமானம் கையிலே பணமாக இருக்கும். அதேபோல் சிறிது முயற்சி செய்தாலும் கூட தடைபட்டு இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து வெற்றி என்பது இருக்கும். தொழில், வியாலை, வேலை, வியாபாரத்திலே நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் கூட அற்புதமாய் சுக்கிரன் குரு இணைவு என்பது அஷ்டம நிலையில இருந்தாலும் கூட கஷ்டங்களை போக்கி உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குடும்பத்திலே உங்களுக்கு ஆதரவு என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கும் வரவு செலவு என்று இரண்டும் சமநிலையிலே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் இந்த கட்டத்திலே சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள, அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் தருகிறது. கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த புதனினுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடியதாய் அமைகிறது. புதன் பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை அவர் அஷ்டம நிலைக்கு அதிபதியாக இருக்கிறார், பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகையினால் மறைந்திருந்த புதன் இந்த வார துவக்கம் முதலேயே ஆகஸ்ட் பதினொன்று முதலேயே உதய புதனாக இருப்பது என்பது பல நிலைகளில வெற்றியை தரும், நல்ல அனுகூலத்தை தரும். இருந்தாலும் கூட கவனம் என்பது நிச்சயமாக தேவை. கவனக்குறைவாக இருந்தீர்கள் என்றால் ஏதேனும் நினைத்ததை விட ஒரு மாறான ஒரு வெற்றிக்கு மாறான பலன் வருவதற்கான வேலை வேலை இதில் வேலை மற்றும் வருமானத்திலே கூட தடை ஏற்படுத்திவிடும், வெற்றிக்கு மாறான நிலைகளை தந்துவிடும். ஆகையினால் வம்பு வழக்கு ஏதேனும் தங்கி நிற்கிறது என்றால், அல்லது வேலை ஏதேனும் தேங்கி நிற்கிறது, பெண்டிங் ஒர்க், பெண்டிங் கேசஸ், அல்லது பெண்டிங் ஏதோ ஒன்றை பெண்டிங்கில் கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது இப்போது தடையை தரக்கூடிய அமைப்பு. அதனால் மீண்டும் புதிதாக துவங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் அந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்துல ஏதோ தடைப்பட்டிருந்த வேலையில சற்று நீங்கள் துவங்கிய நேரத்தில் மீண்டும் ஏதோ ஒரு சிறு தடை இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். காரணம், எடுத்த வேலையை சீராக செய்யாமல் தொடர்ந்து அதை விட்டு விடுவது, மீண்டும் அதை எடுப்பது, இப்படி இல்லாமல் எடுத்த வேலையை சாத்வீகமான முறையில செயல்படுத்தினால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். புதன் பகவானுக்கான பிரீதியான விஷயங்களை செய்வது, புதன்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, இல்லத்திலே நறுமணம் கமழக்கூடிய ஆயுர்வேதிக் அதாவது மூலிகை பொருட்களை கொண்டு சாம்பிராணி போன்ற விஷயங்களை புகை போடுவது, பசுமாட்டிற்கு பசுந்தீவனம் தருவது, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, இவையெல்லாம் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். உங்களுக்கு நிச்சயம் செல்வ வளம் இவையெல்லாம் அற்புதமாய் தரக்கூடிய அமைப்பில் வாரத்தினுடைய கடைசியில அல்லது ஆவணி மாதத்தினுடைய துவக்கத்தில சூரியன் ஆட்சி பெறும் போது இந்த லக்னாதி யோகம் என்பது மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்கிறது. அது உங்களுக்கு பல வெற்றியை தரும். ஒரு நல்ல புகழ்மிக்க மனிதராக, சந்தோஷமான மனிதராக மாற்றி விடுவதற்கு இந்த யோகமெல்லாம் ஏற்றதாக. ஆகையினால சாத்வீக எண்ணத்தோடு தெய்வ கடாட்சம் தரக்கூடிய அந்த குரு சுக்கிரனுடைய இணைவு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது தனம், வாக்கு, குடும்பத்திலே சரியான முறைகளை கையாண்டு வெற்றியை பெறுவீர்களாக எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களே. எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் பதினொன்று பன்னிரெண்டு திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது. ஆகஸ்ட் பதிமூன்று பதினாலு புதன் வியாழக்கிழமைகளில வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே பதினைந்து மற்றும் பதினாறு, ஆகஸ்ட் பதினைந்து இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் பதினைந்து பதினாறுல சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் பதினேழுல ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினால இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம். ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் திங்கட்கிழமை ஆகஸ்ட் பதினொன்று. இந்த நாள் திதி பத்து முப்பத்தி நாலு வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் ஒரு மணி ஒன்று பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. பகல் ஒரு மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் ஒரு மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் பன்னிரெண்டு திதி எட்டு நாற்பத்தி ஒன்று ஏ எம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி.
நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும். அடுத்தது புதன்கிழமை ஆடி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு முப்பத்தி ஆறு ஏஎம் வரை சதுர்த்தி. அதன் பின்னர் நான்கு இருபத்தி மூன்று ஏஎம் அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி பத்து முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை, பிறகு ரேவதி. பகல் பத்து முப்பத்தி இரண்டு வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தி ரெண்டுக்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு ஏழு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் ஒன்பது ஐந்து ஏஎம் வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி முப்பது, ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்து. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி பதினொன்று ஐம்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் ஏழு முப்பத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட பத்து மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை பத்து மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் பத்து, பத்து மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு பதினொன்று ஐம்பது பி எம் பி எம் அஷ்டமி உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு, அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன், இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம், ஆடி முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒன்பது முப்பத்தி நான்கு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் ஆறு ஐந்து ஏ எம் வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் நான்கு முப்பத்தி எட்டு ஏ எம் வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை, முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம். ஒன்று ஐம்பத்தி இரண்டு இரவு ஒன்று ஐம்பத்தி இரண்டு அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் நான்கு ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும்.
ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கெனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர்தான் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டில் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சையின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் பேர், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர் ராபர்ட் ஹியூஸ் என்பவர். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகு தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது. இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி நாலு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் மூன்று பதினேழு ஏ எம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். ஆவணி ஒன்று ஆகஸ்ட் பதினேழு விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை ஒன்றரை மணி முதல் பத்தரை மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகையினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் இருபத்தி ஏழு மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, இருபத்தி ஏழு முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பதினேழு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.